ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சண்டே. இன்றைக்கெல்லாம் ரெஸ்ட் எடுத்துகிட்ருப்பீங்க. இன்றைக்கெல்லாம் மட்டன், சிக்கன் எதுவும் சாப்பிட்டுட்டு வீட்டில் ரெஸ்ட் எடுத்துருப்பீங்க. நான் உங்களுக்கு முக்கியமான விஷயம் சொல்லலான்னு வந்திருக்கேன். என்னென்னா, குழந்தைகளுக்கு முக்கியமான உணவு வந்து புரதம். புரதச்சத்துள்ள உணவு கொடுக்கணும். அது என்ன இதில் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். புரதங்கிறது ஊட்டச்சத்து. அது ஊட்டச்சத்து உடம்புல வந்து செல்களை அதிகம் உருவாக்குறது, நோய் தொற்றை எதிர்த்து போராடுறது, முக்கியமான உறுப்புக்கு ஆக்சிஜனை எடுத்து செல்றது. மேலும் என்ன, இரும்பு, துத்தநாகம், வைட்டமின் பி, டி, கால்சியம் மற்றும் செலினியம் போன்ற குழந்தைகளுக்கு அத்தியாவசியமான தேவையான ஊட்டச்சத்து புரதத்தில் இருக்குது. குழந்தைங்க தினமும் 2 அல்லது 3 முறை புரத உணவுகளை சாப்பிட்ணுங்க அப்படின்னு மருத்துவர்கள் கண்டிப்பாக பரிந்துரைக்கிறாங்க. அதனால் புரதம் வந்து பலரும் முட்டையில் மட்டும்தான் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி இல்லைங்க. முட்டையை விட புரதம் அதிகம் உடைய உணவுகள் இருக்குங்க. 100 கிராம் முட்டையில் 13 கிராம் புரதம் இருக்குங்க. அதை விட அதிகமாக புரதம் இருக்கிற உணவுப் பொருட்கள் சில உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேங்க. என்னென்னத்தில் இருக்குன்னு சொல்லலாங்களா? 100 கிராம் பூசணி விதையில் வந்துங்க 19 கிராம் புரதம் இருக்குங்க. அதே மாதிரி பூசணி விதையை போலவே கொண்டைக்கடலை, அதில் 100 கிராம் கொண்டைக்கடலையில் 19 கிராம் புரதச்சத்து இருக்குங்க. பாதாம் பருப்பில் 21 கிராம் புரதம் இருக்குங்க. சாமையில் புரதச்சத்து நிறைய இருக்குங்க. 100 கிராம் சாமையில் 16.5 கிராம் புரதம் இருக்குங்க. 100 கிராம் யோகர்ட் 12 முதல் 16 கிராம் புரதம் கொடுக்குங்க. புரதம் மிகுந்த உணவுப் பொருட்கள் முக்கியமானதுங்க. அது என்னென்னா, வேர்க்கடலை 100 கிராம் வேர்க்கடலை 20 கிராம், 100 கிராம் வேர்க்கடலையில் 26 கிராம் புரதம் உள்ளடக்கி இருக்குங்க. வேர்க்கடலை அடுத்தபடியாக பாலாடை கட்டிங்க. அதில் 100 கிராம் வேர்க்கடலையில் 25 கிராம் புரதம் இருக்குங்க. வேர்க்கடலையிலேருந்து தயாரிக்கப்படுறாங்களா பீனட் பட்டர்னு சொல்லிட்டு, அதில் வந்து 18 முதல் 25 கிராம் புரதம் இருக்குங்க. டூனா எனப்படும் மீன் இனம் அதிகம் புரதம் இருக்குங்க. 100 கிராம் மீனில் 28 கிராம் புரதம் இருக்குங்க. அதே மாதிரி ஓட்ஸில் 13.5லேருந்து 15 கிராம் புரதம் இருக்குங்க. அதனால் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி உணவுகள்லாம் புரதச்சத்து உள்ள உணவுகள்லாம் அதிகம் கொடுங்க. ஏன்னா புரதச்சத்தம் ஊட்டச்சத்து குறைஞ்சதுன்னா நம்மளோட குழந்தைங்களோட ஹெல்த்துக்கு வந்து அடிக்கடி ஏதாவது சத்து குறைபாட்டினால ஏதோ ஒரு ஹெல்த் டிசீசஸ் வரும். அதை நம்ம வராமல் தடுக்க நம்ம இந்த மாதிரி உணவுகள்லாம் கொடுக்க நம்ம முடிந்த வரைக்கும் முயற்சி பண்ணணும்.
வசதி இல்லாத சூழ்நிலையில் இருக்கிறவங்களாம் கூட இந்த மாதிரி உணவுகளை அளவுக்கு அதிகமாக வாங்கி கொடுக்க முடியலனாலும் மாதத்தில் ஒரு வாரத்தில் ஒரு நாள், இல்லை மாதத்தில் ஒரு 2 நாள், இந்த மாதிரி முடிஞ்ச அளவு ஹெல்த்து டிசீசஸ் எதுவும் வராமல் இருக்க, ஹெல்த்து ஏதாவது நோய் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க நம்மளால் முடிஞ்சதை குழந்தைகளுக்கு நம்ம வசதிக்குட்பட்ட மாதிரி எடுத்து கொடுக்கலாம். இன்னொரு விஷயமும் சொல்லலான்னு இருக்கேங்க. ஒரு சமையல் டிப்ஸ் சொல்லலான்னு இருக்கேங்க. அந்த மீந்து போன தேங்காய் சட்னி இருக்குது இல்லைங்க, அதில் வந்து புளிப்பு மோர் அதில் கலந்து கொதிக்க வச்சா மோர் குழம்பு ஆகிடுங்க. அடுத்தது கையில் நல்லெண்ணெய் தடவிக்கிட்டு ஏதோ ஒன்று நம்ம சேனக்கிழங்கு செய்யும்போது அரியும் போது கையில் நமைக்கும் பிக்குங்க. அது வராமல் இருக்க கையில் நல்லெண்ணெய் தடவிக்கிட்டு செய்யணும் நல்லதுங்க. இது ஒரு டிப்ஸு. அடுத்தது வந்து வெங்காய சாலட்டுன்னு ஒன்று செய்கிறோம் இல்லைங்களா, அதோட அந்த தேங்காயை துருவி கலந்து சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி ஊறுகாய் தாளிக்கும் போது கொஞ்சம் எள்ளு வறுத்து பொடி செஞ்சு சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஊறுகாயும் கெடாது, டேஸ்ட்டும் கூடுதலாக இருக்குங்க. அடுத்தது காளான் அடிக்கடி சாப்பிட்ணுங்க. சாப்பிட்டா ரத்த அழுத்த நோய் வராதுங்க. கொலஸ்ட்ரால் உடம்புல நார்மலாக இருக்கும். அடுத்தது குப்பைமேனி இலை சாறு இருக்குது இல்லைங்களா, சுண்ணாம்பு கலந்து, அதாவது குப்பைமேனி சாறு இருக்குது, அது குப்பைமேனி இலையை பொறிச்சிட்டு வந்து சாறு மாதிரி பண்ணி அதில் சுண்ணாம்பு கலந்து தொண்டையில் தடவி விட்டோங்கன்னா தொண்டை கட்டு குணமாகுங்க. அதேமாதிரி புழுங்கல் அரிசியோட கொஞ்சம் வெந்தயம் கலந்து இட்லிக்கெலாம் ஆட்டினோம்னு வச்சுக்கோங்க, அதை சாப்பிட்டா உடம்புல இருக்கிற சூடு கொஞ்சம் தணியுங்க. பச்சை வெந்தயம் இருக்குது இல்லைங்களா, அதை வெந்நீரில், சாரி பச்சை வெந்தயம் இருக்குது இல்லைங்களா, அதை கொட்டி பச்சை வெந்தயத்தை கெட்டி தயிரோடு கலந்து சாப்பிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்க, சூடு, வயிற்று வலி, வயிற்றுப்புண் எல்லாம் சரியாகுங்க. அவ்வளோதாங்க, என்னால் முடிஞ்ச டிப்ஸை சொல்லிட்டேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள். ஜாக்கிரதையாக குழந்தைங்கள பார்த்துக்கோங்க. வெளியே அனாவசியமாக வெளியே விடாதீங்க. குழந்தைங்கள நம்ம கண் பார்வையிலே வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. எனக்கு தெரிஞ்ச அறிவுரைகள். எல்லோருக்கும் வணக்கம். நன்றி.